வணக்கம், welcome to SRM REALTORS AND VENTURESங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது லோ பட்ஜெட் உள்ள சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட்டோட ரேட் வந்து 75,000 மட்டும்தாங்க. 3 சென்ட்டு வந்து ஒரு பிளாட்டோட அளவுங்க. மொத்தம் வந்து 4 சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. ஜாயிண்ட்டாக இருக்கும், அப்படியே ஒட்டுக்கா 12 சென்ட்டுங்க. உங்களுக்கு ஒரு சைட்டு வேணாலும் தனியாக வாங்குறதுனா வாங்கிக்கலாம். ஒரு சைட்டு வந்து 3 சென்ட்டு, மொத்தம் 4 சைட்டு சேர்ந்து 12 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டோட ரேட் வந்து 75,000ங்க. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு வழியெல்லாம் பார்க்கலாங்க. இப்போ நம்ம எங்கேருந்து போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் போத்தனூர் அடுத்த உள்ள செட்டிப்பாளையம்லேருந்து இந்த சைட்டுக்கு போயிட்டுருக்கோம். செட்டிப்பாளையம் 3 ரோடு ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7.5 கிலோமீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். பனப்பட்டிக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே ரைட்டில் கட்டாகி வரணும். ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் லிமிட் வந்து கிணத்துக்கடவில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டியது வருங்க. ரோடு குத்தல், அந்த இபி லைன் கிராசிங் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. கிளியராக இருக்குது. மேடு பள்ளமெல்லாம் இருக்காதுங்க, நல்லா ப்ளைனாக இருக்கும். பனப்பட்டி ஊர்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. பனப்பட்டி போகிற வழியில் பனப்பட்டிக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே ரைட்டில் கட்டாகி வந்தீங்கன்னா அந்த மண் ரோட்டில் ஒரு 400 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸாக சொல்லியிருக்கோம். ஏக்கராவே இங்கே வந்து 1 கோடி அளவுக்கு போகுதுங்க. ஒரு 10-12 இயர்ஸ்க்கு முன்னாடி சைட்டு பிரித்து போட்டப்போ வாங்கினவங்க இன்றைக்கி ரீசேல் பண்ணுறாங்க. பக்கத்தில் தோட்டத்து வீடுகள்லாம் இருக்குங்க. இன்வெஸ்ட் பண்ணி ஒரு 2-3 வருஷம் கழித்து வீடு கட்டுறவங்களுக்கு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் ஜாயிண்ட்டாக வந்து 4 சைட் இருக்குதுங்க. ஒரு சென்ட் வந்து 75,000 வருங்க. பாருங்க, இந்த ரைட்டில் மண் ரோட்டில் கட் பண்ணி கரெக்டாக வரும். ஒரு 400 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். அப்படி இல்லாட்டி இன்னொரு வழி இருக்குங்க. பனப்பட்டி ஊருக்கு வந்து பால் கம்பெனி இருக்கும். அது ஒட்டின மாதிரி உள்ள ரைட்டில் வடசித்தூர் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் மறுபடியும் ரைட்டில் கட் பண்ணி வந்தீங்கன்னா வரலாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு 2-3 வழியாக ரீச் ஆக முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குங்கிறது லொக்கேஷன் மேப் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு நிச்சயமாக இதுக்கப்புறம் சைட் வருமானு தெரியாது. ஒரு சென்ட்டோட ரேட் வந்து 75,000 மட்டும்தாங்க. நல்லா ப்ளைனாக இருக்கும். பக்கத்தில் பாருங்கள், தோட்டத்து வீடுகள்லாம் இருக்குது. மேலே லைன் கிராசிங்லாம் எதுவுமே இல்லை. ரோடு குத்தல் வராது. 23 அடி தடம் இருக்குங்க. Layout road. 4 site அப்படியே ஜாயிண்ட்டாக சவுத் ஃபேஸிங்கில் வருங்க. நாலுமே வந்து தெற்கு பார்த்த சைட்டாக. ஒரு சைட்டோட அளவு வந்து 3 சென்ட்டுங்க.
இதே மாதிரி நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானில் ஆளுங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இதே பணப்பட்டியில் நம்மகிட்ட டிடிபி சைட்ஸ் வேணாலும் அவைலபிளாக இருக்குது. 1,30,000, 1,50,000 இந்த பட்ஜெட்லாம் இருக்குது. இது வந்து பஞ்சாயத்து அப்ரூவ்டு சைட்டுங்க, டிடிபி கிடையாது. ஸ்கீம் ஓப்பனில் தான் இருக்குது. வேணால் டிடிபி வாங்கிக்கலாம். ஒரு 2 சைட் எடுத்து வச்சிங்கன்னா ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி. 4 சைட்டும் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். ரேட்டு வந்து கரெக்டான ப்ரைஸ் தான் போட்டிருக்கேன். இந்த ப்ராடக்ட் பற்றி ஏதாவது தகவல்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது சைட்டோ வீடோ வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். சீக்கிரமாக சேல் பண்ணி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.